Rashmika வும் vijay devarakonda வும் marriage பண்ணிக்க போகிறாங்கன்னு ஒரு நியூஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பரபரப்பாக போச்சு. மேரேஜ் ரூமருக்கு vijay devarakonda டாட் ஒன்று வச்சுருக்காரு. அப்படி என்ன தான் அந்த டாட்னு கிளியராக பார்க்கலாம். சவுத் இந்தியன் சினிமாவில் ஹாட் டாக்காக vijay devarakonda Rashmika பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆக போகுது. ஏன்னா 2018 கீதா கோவிந்தம், 2019 டியர் காம்ரேட், இந்த ரெண்டு படத்தில் இவங்க ரெண்டு பேரும் எவர் கிரீன் ஜோடியாக ஃபேன்ஸோட மனசில் ரியல் ஜோடியாக பதிஞ்சிட்டாங்க. கொஞ்சம் மாதமாகவே இவங்களை பற்றி நிறைய ரூமர்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க அப்படின்னு டாலிவுட்லேருந்து பாலிவுட் வரைக்கும் ரொம்ப பெரிய விஷயமா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரீசெண்டாக மால்தீவ்ஸ் போயிட்டு வந்தாங்க. அதையும் சேர்த்து வச்சு இன்னும் பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபெப்ரவரியில் ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட்டு, இதை பற்றி டீட்டெயில்டாக ரெண்டு பேரும் ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நெட்டிசன்ஸ் எல்லாமே கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. இவ்வளோ பெரிய ரூமர்ஸ் வந்துட்டும் இவங்க ரெண்டு பேருமே எந்த வித எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்கல. இப்படி எதுவும் சொல்லாதனால ஃபேன்ஸ் எல்லாருமே கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. இன்டர்நெட்டில் வந்த எல்லா நியூஸுமே உண்மைதான். இவ்வளோ பெரிய சென்சேஷனல் நியூஸ் ஆனதுக்கப்புறம் தான் vijay devarakonda எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காரு. ஃபெப்ரவரியில் எனக்கு மேரேஜ் ஒரு என்கேஜ்மெண்ட் எதுவுமே இல்லை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு மேரேஜ் நடக்கணும்னு மீடியா ஆசைப்படுறாங்கன்னு vijay devarakonda கிண்டலாக சொல்லியிருக்காரு. என் கையை பிடிச்சி எனக்கு இவங்க மேரேஜ் பண்ணி வச்சுடுவாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ரூமருக்கு ஒரு டாட் ஒன்று வச்சுருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள்.